வணக்கம். Makkal Sattam News. டாடாவின் பெருமை மிகு தயாரிப்பான தநைரா சேலம் ஷோரூமில் தள்ளுபடி விற்பனை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து விதமான சேலை ரகங்களுக்கும் 10 முதல் 40% வரை தள்ளுபடி சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தநைரா நிறுவனம் 2025ஆம் நிதியாண்டில் 30% வளர்ச்சியை எட்டியுள்ளது. தநைரா திருமண ஷாப்பிங் தற்போது கொண்டாட்டங்களைப் போல நிகழ்வதால் வருகிற 2026ஆம் நிதி ஆண்டையும் உற்சாகத்துடன் வரவேற்க தயாராகி வருகிறது. த நைராவின் வளர்ச்சியானது மேல் நோக்கிய வளர்ச்சி பாதையில் பயணிப்பதால் உருவாகி இருக்கும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தனது வாடிக்கையாளருடன் பகிர்ந்து கொள்ள தநைரா சிறப்பு தள்ளுபடி சலுகைகளை அறிவித்திருக்கிறது. முதன்முறையாக நாடு தழுவிய அளவில் சிறப்பு விற்பனையை அறிமுகம் செய்திருக்கிறது. புடவைகள், அணிய தயாராக உள்ள ஆடைகள், தைக்கப்படாத குர்தா செட்கள் மற்றும் பல்வேறு வகைகளான தயாரிப்புகளுக்கு 40% வரை தள்ளுபடி வழங்குகிறது. த நைராவில் ஏராளமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் ஆடைகள் அனைத்தும் தூய மற்றும் இயற்கையான அசல் துணி வகைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இந்தியா முழுவதிலும் பரவலாக 41 நகரங்களில் 80 விற்பனை நிலையங்களை கொண்டிருக்கும் வலுவான விற்பனை செயல்பாடுகளை கொண்டிருக்கும் தநைரா தமிழ்நாட்டில் சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்நிகழ்வில் பேசிய கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் பிரிவின் தலைவர் ஜஸ்வந்த் தாமஸ், பல்வேறு வகைகளான ஏராளமான தயாரிப்புகளுக்கு இப்படி ஒரு மாபெரும் தள்ளுபடிகளை வழங்குவது இதுவே முதல் முறை என தெரிவித்தார். பனாரசி, காஞ்சிபுரம், சம்தானி முதல் டஸ்ஸர் வரை தநைரா வழங்கும் இச்சலுகைகள் இந்தியாவின் நெசவு மரபுகளை பாதுகாக்கும் கைவினைஞர்களுக்கு ஒரு சமர்ப்பணம். அன்றாட நாம் அணியும் ஆடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் ஒரே குடையின் கீழ் வாடிக்கையாளர்களுக்கு தநைரா வழங்குகிறது. சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள நைரா விற்பனை நிலையத்தில் வாடிக்கையாளர்கள் இச்சலுகைகளை பெறலாம்.
30,000 வரும். இது நம்ம தனைரோட special saree. Full and full நமக்கு வந்து ஹேண்ட் ஒர்க் saree இது.
இந்த சாரி வந்து அவங்க பண்றதுக்கு கிட்டத்தட்ட 6 மாசம் எடுத்துக்கோங்க.
6 மாசம் ஆகும் இந்த saree பண்ணுறதுக்கு.
இது எல்லாம் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி. ஃபுல் சாரி வந்து உங்களுக்கு பியூர் கோல்டில் வந்திருக்கும்.
இந்த ஒர்க் ஃபுல்லாமே நமக்கு அந்த பியூரிட்டி ஜரிகை இருக்குங்க இல்லையா, அதை வச்சு பண்ணியிருக்காங்க எல்லாமே. இது ஆமாங்க சார்.
ஓ, அதுல பட்டு வர மாதிரி இதுல கோல்டு வரும்.
இது இன்னொரு அம்சம் என்னன்னா, நமக்கு இதெல்லாமே ஹேண்ட்ல பண்ணிருக்கிற டிசைன். நம்ம பின்னாடி சைட் பார்த்தாலுமே அந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா
எங்க ஸ்டார்ட் பண்ணி எங்க முடிச்சிருக்காங்கன்ற அந்த ஷேப்.
இது பாருங்க, பேக் சைடு பார்க்கும்போதுமே நமக்கு அவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும்.
எதுவுமே தெரியாது சார் உங்களுக்கு. ஃப்ரண்ட்
ஃப்ரண்ட்ல பார்க்கும்போதுமே அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
அதான் அதான் அதான்.
இருக்கு, ஆக்சுவலி பைத்தானி இருக்கு.
ஆ.
அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைன்ஸ்க்கு ஒரு ஒரு பேர் இருக்குங்க சார். ஆனால் பியூர் காஞ்சிபுரம், அதுக்குள்ள இருக்கிற டிசைன்ஸ்க்கு ஒரு ஒரு நேம் இருக்கு நம்ம கிட்ட.
ம். ம். நேம் இருக்கு.
இன்னொரு என்னன்னா எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ஆ.
அது தனியாரோட கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க saree வேற எங்கேயுமே கிடைக்காது. பியூர் ஹேண்ட்லூமு. இந்த saree collection இங்கே மட்டும்தான் இருக்கும். இந்த saree வேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம மட்டும் தான் வேர் பண்ண போகிறோம். இந்த saree கண்டிப்பாக வெளியில எங்கேயும் கிடைக்காதுங்க சார்.
இந்த சர்டிஃபிகேட் வந்து பியூர் காஞ்சிபுரம் சாரீஸ்க்கு மட்டும். டேரக்டாக வீவர்ஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு வருது.
பண்ணிக்கலாம். ம்.
அதனால் நம்ம அவங்க கேட்குற தகுந்த மாதிரி நாங்கள் வெளியே லைக் அவங்க வீவர் கிட்ட சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து தனேரா ஸ்டோர்லேருந்து பேசுகிறேன். தனேரா ஸ்டோர் வந்து is from Tata. It's a Tata product. Taneira ஸ்டோரில் it's a store for sarees and dress for women, Indian ethnic wear. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இங்கே இருக்கிற சேலைகள், ட்ரெஸ் மெட்டீரியல் எல்லாம் பியோர் நேச்சுரல் ஃபேப்ரிக்லேருந்து பண்ணப்பட்ட சேலைகளும், குர்த்தா, சுடிதார் மெட்டீரியல் எல்லாம் பியோர் ப்ராடக்ட்ஸில் இருந்து பண்ணது. சேலைகளை பொறுத்தளவு இதெல்லாம் ஹேண்ட்லூம், அதாவது நேராக வீவர்ஸ் கிட்டேருந்து, நெசவாளிகள் கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்த சாரீஸ் எல்லாம் ஹேண்ட்லூம் சாரீஸ், பியோர். இப்போ இதில் இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இப்போ ஒரு புது ஆஃபர் ஆரம்பிச்சிருக்கோம். It is 40% offer. இது முதல் தடவையாக we are doing it in Taneira. And நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 40%க்காக ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது இங்கே. அண்ட் அதர் இது வந்து இப்போ சாரீஸில் மட்டும் இல்லை, kurtas, ready to wear kurta, blouses, அதுலேயும் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அனைவர்களுக்கும் இது ஒரு வெல்கமிங் நோட்டு. ப்ளீஸ் சேலமில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் இது வந்து பாருங்கள், இந்த கடையை வந்து பாருங்கள். இது வந்து டைட்டன் டாட்டாலேருந்து உள்ள கடை. And more than 3000 products இங்கே டிஸ்பிளேயில் இருக்குது, and lot of them are on offers. நீங்கள் தயவுசெய்து வாங்க and enjoy this experience of the Taneira store in Salem. சேலமில் இதான் முதல் கடை. அண்ட் ப்ளீஸ் யார் இது வந்து இந்த ஸ்டோர் வந்து it is exactly opposite to the new bus stand in Salem. அந்த சிக்னலுக்கு அப்புறம் ஆப்போசிட்லேயே இருக்குது, நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில். அனைவரும் இதில் காஞ்சிபுரமில் இருக்குது, பனாரஸில் இருக்குது, டசரில் இருக்குது, சவுத் சில்க்கு, எல்லாம் அக்ராஸ் ஆல் கிளஸ்டர்ஸ் மெட்டீரியலில் அன்ஸ்டிச்டு மெட்டீரியலில் இருக்குது. அண்ட் ரெடி டு வேர் இதுலேயும் ப்ராடக்ட்ஸ். அண்ட் வாங்க, most welcome to Taneira store in Salem, opposite to new bus stand. என்னோட பேர் ஜஸ்வந்த் தாமஸ், ஃப்ரம் டைட்டன் கம்பெனி. நான் வந்து கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துக்கிறேன் ஃப்ரம் தனேரா இந்த பிராண்ட்.